இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தாங்க. ஃபஸ்ட்டு முதல் வேலையாக வந்து எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகி புது ட்ரெஸ்லாம் போட்டு நாங்கள் தொழுவ கிளம்பிட்டோம். ஸோ இந்த தொழுவை பார்த்தீங்கன்னா மைதானத்தில் தாங்க நாங்கள் தொழுவ கிளம்பியிருந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாக வந்து 2-3 லிட்டர் பாலை வந்து நல்லா திக்காக வந்து காய்ச்சி எடுத்துட்டேன். இது கூட வந்து ருமானி சேமியா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷீர் குருமா தான் செய்வோம் ஃபெஸ்டிவல் டைமில், அதுவும் ரம்ஜான் டைமில் ஷீர் குருமா செய்வோம். ஸோ பாதாம் பருப்பு வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற போட்டு இருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். சாரப்பருப்பு, அப்புறமா கிண்ணி பழ விதை, இது எல்லாத்தையுமே நெய்யில் போட்டு சூப்பராக வறுத்து எடுத்துட்டேங்க. முந்திரியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். எல்லாத்தையுமே ஒரே பவுலில் வச்சுருக்கேன். ஸோ பால் வந்து நம்ம சூடு பண்ணுறப்பயே வந்து சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ பால் எந்தளவுக்கு திக்காக இருக்குதோ நம்மளோட ஷீர் குருமாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக பால் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதில் ருமானி சேமியா வறுத்ததை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டோன்னா போதுங்க. இது இந்த சூடுலேயே வந்து நல்லா வெந்துடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா லைட்டாக வந்து வெது வெதுன்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கூட போதும், சீக்கிரமே வெந்து வந்துடும் இந்த ருமானி சேமியா. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச பாதாம் பருப்பு, அப்புறமா வறுத்த முந்திரி, சாரப்பருப்பு, கிண்ணிப்பழ விதை எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் செய்கிற இந்த ஷீர்குர்மாவோட டேஸ்ட்டு வேறு எந்த டைமில் செஞ்சாலும் நம்மளுக்கு கிடைக்காதுங்க. ஸோ இது வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது வந்து நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய நெய்பர்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக தாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ குட்டி குட்டி பவுலில் நல்லா அழகாக சர்வ் பண்ணி நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷங்க, எல்லாருக்குமே கொடுத்துட்டோம் அப்படின்னு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா என்ன வேலை, பிரியாணி தாங்க. ஸோ அதனால் பிரியாணி செய்கிறதுக்காக நான் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்பேன், சூடு பண்ணி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் போட்டு இதில் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ண பிரியாணிக்காக வெங்காயம் இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை போட்டுட்டு அந்த ஸ்பைசஸ்லாம் போடணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் சூப்பராக வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி சிக்கன் மசாலா போட்டு சிக்கன் 65க்காக எடுத்தும் வச்சாச்சு. தக்காளி இருக்குங்க. ஸோ நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெட்டிஷ் கலரில் நல்லா பெரிய பெரிய தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் கட் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சைடு எண்ணெயும் சூடானதுனால ஸ்பைசஸ்லாம் போட்டு சூப்பராக வந்து நம்ம தாளிப்பும் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பசி எடுக்கும் இல்லையா, அதனால் வெள்ளரிக்காவையும் சைடில் வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம் நாங்கள். ஸோ இந்த சைடு வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் வறுத்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்தளவுக்கு நம்மளோட பிரியாணி சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஸோ வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு இன்னும் சின்ன சின்ன வேலைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கணும் இல்லையா. ஸோ அது எல்லாத்தையுமே நான் சைட் பை சைடு நல்லா செஞ்சிட்ருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா தக்காளியும் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தக்காளியும் கட் பண்ணி முடிச்சு அதுலேயும் போட்டாச்சு. சூப்பராக நம்மளுடைய மசாலா பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஃபைனலாக அந்த தக்காளியெல்லாம் லைட்டாக மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் நம்ம சிக்கன் வந்து கொஞ்சம் கடைசியாக நான் ஆட் பண்ணிப்பேன். அதனால தான் சூப்பராக சிக்கன்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா தனியாக வந்து நான் ரைஸை பாயில் பண்ணி இருந்தேன். ஸோ அந்த ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தம் கொடுத்துட்டோன்னா பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ என்ன இருக்குது வேலை, சிக்கன் சைட் பை சைடு நான் வறுத்துட்ருக்கேன். சிக்கனும் வறுத்தாச்சு, அப்புறமா புதினா சட்னி, கூடவே வந்து தயிர் பச்சடியும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த தம் கொடுக்குற நேரத்தில் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சுட சுட பிரியாணி, சிக்கன் 65, அப்புறமா தயிர் பச்சடி. மேல் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக கேசரி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச லெக் பீஸும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. எங்கள் வீட்டு ரம்ஜான் இந்த மாதிரி தான் பிரியாணி, ஷீர் குருமா, ஸ்வீட்டோட ரொம்ப அருமையாக போயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ரம்ஜான் ரொம்ப சிறப்பாக போயிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலாக செஞ்சீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.